பழைய ஏற்பாட்டு காலத்தில் யூதர்கள் நிறைய பலிகளை செலுத்தினார்கள். எரிபலி, பாவ மன்னிப்புக்கான பலி, எல்லாவற்றையும் காணிக்கையாக நினைத்து கடவுளுக்கு செய்கிற புகழ்ச்சியாக செய்தார்கள். தவறொன்றுமில்லை. அந்த பலிகளுக்காக நிறைய சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டது. இத்தனை அளவில் இருக்கணும், இவ்வளோ நாள் இவ்வளோ வயசான ஆட்டுக்கடாயாக இருக்கணும், புறாவாக இருந்தால் அப்படி இருக்கணும். பிறகு அந்த சட்டத்திட்டங்களோடு எப்படியெல்லாம் கொண்டு போய் பலி செலுத்தணும். முதன்மையான கட்டளையை மறந்துவிட்டு பலி பலி சார்ந்த நிகழ்வுகளிலே தான் நிறைய இயேசு தெளிவாக்குகிறார் என்று. அன்பு செய்தல், கடவுளையும் மனிதர்களையும் அன்பு செய்தல் எல்லா பலிகளையும் விட மேலானது என்கிறார், உறுதிப்படுத்துகிறார் அதை. இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்ட ஒரு சிக்கலிலே சில சமயத்தில் தவிப்போம், சிக்கி தவிப்போம். மொட்டை அடிச்சுக்கலாமா? மொதல் மொட்டை எங்கே, ரெண்டாவது மொட்டை எங்கே, மூணாவது மொட்டை எங்கே? மெழுகுத்திரி ஏற்றி வைக்கலாமா? அல்லது காணிக்கை செலுத்தலாமா? மாதாவுக்கு புடவை வாங்கி கொடுக்கலாமா? மாலைனா எவ்வளோ பெருசு போடணும், எங்கே போடணும்? தேரில் ஏன் மாலை எங்கே தொங்கணும்? சப்பரத்தில் என்னுடைய காணிக்கையான சிலையை மாதா கட்டியிருக்காங்களா? கோயிலில் என்ன தவிர வேறு யாரும் பூ வாங்கி வைக்கக்கூடாது கிறிஸ்துமஸ்க்கு. நான் கொடுக்குற அப்பா ரசத்தை தான் பெரிய வியாழக்கிழமை பூச வைக்கணும். இப்படி ஆரம்பித்து நிறைய சட்டத்திட்டங்களை நாமும் உள்ளார நிறுத்தி நம்முடைய வழிபாட்டை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். கடவுளோடு இப்படி பலிகளிலும் காணிக்கைகளிலும் பேரம் பேச முடியாது. எல்லாவற்றையும் நிறைவு செய்வது அன்பு செய்தல் தான். அதை புரிந்து கொண்டு அதை வாழ்வதற்கு வரம் கேட்போம். அதை ஏற்றுக்கிட்டு போதி வாழ்ந்து காண்பி என்று புனித பவுல் தன்னுடைய சீடருக்கு சொல்வதை முதல் வாசகத்தை கூட வாசிக்க கேட்டோம். நம்முடைய நிலை எங்கே நாம் இருக்கிறோன்னு நமக்கு தான் தெரியும். நம்ம யோசித்து பார்த்து சரியானதை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். அன்பு செய்வோம். அன்பின் முழுமை கடவுளுடைய அன்பு, பிறர் அன்பு. இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.